அனைவருக்கும் வணக்கம். இது போர்த்தொழில். கடந்த சனிக்கிழமை அன்னைக்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக சென்னையில் நடந்த செம்மணி புதைகுழிகளுக்கு எதிராக நீதி கேட்கும் போராட்டத்தில் அண்ணன் சீமான் பேசியது முக்கியத்துவம் உடையதாக மாறி இருக்குது. அவர் பேசுறப்ப இந்த தேர்தல் என்பது தத்துவ அரசியலுக்கும் ரசிக மனப்பான்மைக்கும் நடக்கின்ற போர் என்று தெரிவித்தார். அது என்ன ரசிக மனப்பான்மை, அது என்ன தத்துவ அரசியல், இரண்டிற்கும் என்னென்ன வேறுபாடுகள், இதையெல்லாம் பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இந்த உலகம் தோன்றிய காலத்திலிருந்து தத்துவங்கள் தான் உலகத்தை வடிவமைக்குது. இந்த உலகம் பல்வேறு அரசியல் தத்துவங்களால் ஆளப்படுது. ஒரு எளிமையான உதாரணமா இதை நாம புரிந்து கொள்ளணும்னா கம்யூனிச தத்துவத்தை எடுத்துக்கலாம். ஏழை பணக்காரன் என்கின்ற வர்க்க முரண்பாட்டிற்கு எதிராக அனைவருக்கும் அனைத்தும் என்ற பொருளில் எழுந்த பொது உடைமை தத்துவம் மாமேதை காரல் மார்க்ஸ் மற்றும் ஏங்கல்ஸ் ஆகியோரால ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையிலிருந்து இந்த தத்துவத்தை நாம செழுமையா புரிஞ்சு கொள்ளலாம். அதாவது இதுவரை உலகத்துல இருக்கிற அனைத்து சமூகங்களின் வரலாறும் வர்க்க போராட்டங்களின் வரலாறு தான் என்று அந்த அறிக்கையில அவங்க சொல்றாங்க. அது என்னங்க வர்க்க போராட்டம்? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏழை பணக்காரன் என்கின்ற இருவரும் வர்க்கங்கள், தொழிலாளி முதலாளி என்கின்ற இருவரும் வர்க்கங்கள். இதுதான் வர்க்கங்களுக்கு இடையில நடக்கின்ற போராட்டம் தான் உலக வரலாறுன்னு அந்த அறிக்கையில அவங்க சொல்றாங்க. இந்த கம்யூனிச தத்துவம் உலகம் முழுக்க பரவி பல்வேறு நாடுகள்ல செல்வாக்கடைந்து உலகின் உயரிய புகழ்பெற்ற அரசியல் தத்துவமா இருக்கு. ஏற்கனவே இருந்த சோவியத் ரஷ்யா, இப்போது இருக்கிற சீனா, கியூபா போன்ற பல்வேறு நாடுகள்ல கம்யூனிச தத்துவத்தோட தாக்கம்ங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். இந்திய நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா அன்று சுதந்திரத்திற்காக போராட உருவாக்கப்பட்ட ஒரு ஆங்கிலேயரால் உருவாக்கப்பட்ட காங்கிரஸ் கட்சி காந்தியின் தலைமையில மாறிய பிறகு பல்வேறு அரசியல் வாழ்வியல் தத்துவங்களை அந்த கட்சி முன் வச்சாங்க. அதாவது சொந்த நாட்டு பொருட்களையே உபயோகிப்பது, கதராடை மட்டுமே அணிவது, எளிய வாழ்க்கையை வாழ்வது, இது போன்றவையெல்லாம். இந்த எளிய வாழ்க்கை என்று நாம சொல்றது வந்து பொது சமூகத்தில் இருக்கிற வாழ்க்கை இல்லை, தனிப்பட்ட வாழ்க்கை மட்டுமல்ல, எல்லாமே சேர்த்து தான். இப்போ அதற்கு எதிராக இந்து மகா சபையிலிருந்து தோன்றிய பாரதிய ஜனதா கட்சிக்கு வேற மாதிரியான தத்துவ நிலைப்பாடு. அவங்களுக்கு இந்து மதம் தான் அனைத்தும், அகண்ட பாரதம், ஒரே மொழி, ஒரே மதம், அதாவது இந்து மதம், இது போன்ற பல்வேறு நிலைப்பாடுகளை வைத்து அவர்கள் வந்து அரசியல் தத்துவத்தை அவர்கள் பாணியில உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இப்ப தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டோமானால் இந்திய விடுதலைக்கு முன்னரே இங்கே தமிழர், தமிழர் அல்லாதோர் இடையிலான அரசியல் தான் முக்கியத்துவம் வாய்ந்ததா நீண்ட காலமா இருந்து வந்திருக்குதுங்க. ஏனென்றால் தமிழ்நாட்டில் நீண்ட காலமாக இந்த மண்ணின் பூர்வகுடியோட ஆட்சி நடக்கல. கிபி பதினாலாம் நூற்றாண்டுக்கு பிறகு சோழர் மற்றும் பாண்டியரின் வீழ்ச்சிக்கு பிறகு தமிழ்நாடு அந்நியர் படையெடுப்புக்கு உள்ளானது. அதிலிருந்து தமிழ்நாட்டில் அயலார் ஆட்சி தான். இந்திய விடுதலைக்கு முன்னர் தமிழ்நாடு என்கின்ற ஒரு பேரு கிடையாது. அப்போது அதற்கு பெயர் மதராஸ் மாகாணம். இந்த ஒருங்கிணைந்த மதராஸ் மாகாணத்துல ஆந்திரா, கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள் இணைந்திருந்தாங்க. அதனால இங்கே தமிழர் என்ற இனத்திற்கான அரசியல் எடுக்கப்படாம இங்கே பார்ப்பனர், பார்ப்பனர் அல்லாதோர் அரசியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடங்கப்பட்ட நீதி கட்சியால முன்னெடுக்கப்பட்டது. அதன் பின்னாடி அந்த நீதி கட்சி திராவிடர் கழகமாக மாறி அதிலிருந்து திமுக, அதிமுக போன்ற பல்வேறு கட்சிகள். இது போன்ற திராவிட கட்சிகளுக்கு மூலவேர் எதுன்னு பார்த்தோம்னா நீதி கட்சி தான். தமிழ்நாட்டில் அன்னைக்கு தெலுங்கர், மலையாளி, கன்னடர் போன்றவரெல்லாம் இணைந்து இருந்ததுனால அவங்களை எல்லாரையும் அடைக்கிறதுக்கு ஒரு பொது பெயர் வேண்டும் என கால்டுவெல் தந்த அதுவரை இல்லாத, சொல்லப்போனால் ஆரிய மனுஸ்மிருதி சொன்ன திராவிடர் என்ற பெயரை இந்த கட்சிகள் எல்லாம் வைத்து கொண்டார்கள். அப்போ இந்த திராவிட கட்சிகள் முன்வைக்கிற தத்துவம் திராவிட தத்துவம் என்று இவர்களே சொல்லிக்கிறாங்க. உண்மையிலேயே திராவிட தத்துவம் என்று எதுவுமே இல்லை என்றாலும் கூட மூல கொள்கையான பார்ப்பனர், பார்ப்பனர் அல்லாதோர் என்பதிலிருந்து இந்த கட்சிகள் எல்லாம் தோன்றின என்று ஒரு பேருக்கு வச்சுக்கலாம். ஆனால் ஒரு திராவிட இயக்கத்திற்கு பார்ப்பனரான ஜெயலலிதா தலைவியாக இருந்துவிட்ட பிறகு இந்த திராவிட தத்துவம் ஒன்றுமில்லாத ஒரு தத்துவமாக மாறி போயிடுச்சு. திராவிடம் என்பது ஒரு இனம் இல்லை, அது ஒரு மொழியும் அல்ல, அது ஒரு வரையறுக்கப்பட்ட நிலமும் அல்ல, இந்த திராவிடர் இனத்திற்கென்று குறிப்பிடத்தகுந்த ஒரு பண்பாட்டு வாழ்வியலும் இல்லை. அப்படி என்றால் திராவிடம் என்பதுதான் என்ன என்று பார்த்தால் எதுவுமே இல்லை. தமிழர் என்று சொல்வதுதான் திராவிடர் என்று திரிந்து விட்டது என்று கதைவிடத்தான் திராவிடம் பயன்படுதே ஒழிய திராவிடத்தால் தமிழர்களுக்கானது கெடுதல்களை தவிர வேற எதுவுமே இல்லை. இந்த திராவிட கட்சிகள் தான் தமிழர்களை காப்பாற்றும், தாய்மொழியை காப்பாற்றும், தமிழர் வாழ்வை காப்பாற்றும் என நம்பி இருந்த கோடிக்கணக்கான தமிழர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழத்துல நடந்த இனப்படுகொலையின் போது இந்த திராவிட தத்துவம் தமிழர்களை காப்பாற்றாது என்று புரிந்து கொண்டார்கள். சொல்ல போனா இந்த மண்ணில் பிற மொழியாளர்களை வாழ வைக்கவும் அவர்களை ஆள வைக்கவும் தான் திராவிட தத்துவம் பயன்படுகிறதே ஒழிய மண்ணின் மக்களான தமிழர்களை வாழ வைக்க அல்ல என்பதை நாம் உணர ஏறக்குறைய ஒன்னரை லட்சம் தமிழர்கள் தங்கள் இன்னுயிரை ஈந்திருக்கிறார்கள். அப்போ தமிழர்களுக்கான அரசியல் எது என என பார்க்கும்போது ஒவ்வொரு தேசிய இனமும் அதற்கான தேசம் அடைவதைத்தான் உச்சமாக உயரிய லட்சியமாக வைத்திருக்கிறாங்க. அப்படி வரலாற்றின் தொன்மையான இனமான தமிழினம் தங்களுக்கான தேசத்தை அடைய செய்யும் அரசியல் தான் தமிழ் தேசிய அரசியல். தமிழ் தேசியம் என்பது ஒரு இன விடுதலை கருத்தியல், நிகரற்ற அரசியல் தத்துவம். ஒரு இனத்தின் மேன்மையை அதன் விடுதலையை மட்டும் பேசாம சமூக நீதி, சூழலியல், பெண் விடுதலை, பண்பாட்டு மீட்சி, தாய்மொழி காப்பு என சகலத்தையும் உள்ளடக்கி தோன்றிய தத்துவமே தமிழ் தேசிய தத்துவம். அதிலேயே ரெண்டு வகை இருக்குங்க. இந்த தேர்தல் அரசியல் முறை வேண்டாம், மக்களிடையே உணர்வை அறிவை போதித்து மக்களையெல்லாம் ஒருங்கிணைச்சு விடுதலை பாதையில மக்களை அணிதிரள வைப்போம் என்று முழக்கத்தோடு தமிழ் தேசிய பேரியக்கங்கள் போன்ற அமைப்புகள் செயல்பட்டு வருகின்றார்கள். தேர்தல் அரசியலில் ஈடுபட்டு அதிகாரத்தை வென்றெடுத்து அதன் மூலமாக தமிழ் தேசிய அரசியலை உருவாக்குவோம் என்ற நோக்கத்தோடு நாம் தமிழர் கட்சி கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணில் செயல்பட்டு வருது. காலத்திற்கு ஏற்றாற்போல் அல்லது மக்களின் நலனுக்காக தோன்றுகின்ற ஒரு தத்துவத்திற்கு கட்சிகள் தேவையில்லைங்க. ஆனா ஒரு கட்சிக்கு ஒரு தத்துவ பின்புலம் தேவையா இருக்கு. இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு பின்புலமா இருக்கிறது தமிழ் தேசிய தத்துவம். அதனால்தான் அந்த தத்துவ இறுக்கத்தால் தான் எந்த தோல்வியையும் நாம் தமிழர் கட்சி எளிதாக எடுத்துக்கொண்டு தன் லட்சியத்தை நோக்கி அதனால தொடர்ந்து பயணிக்க முடியுது. கூட்டத்தின் ஒழுங்கிலிருந்து, இந்த சுவரொட்டி பதாகை வடிவமைப்பிலிருந்து, பேசிக்கொள்கின்ற கட்சி உறுப்பினர்களின் மொழியிலிருந்து அனைத்திலும் ஒரு அரசியல் கட்சியின் தத்துவம் அந்த கட்சியின் உறுப்பினர்களிடையே பாதிப்பை ஏற்படுத்துதுங்க. இப்ப நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகளை நீங்க பார்க்கலாம். அவங்க பிற மொழி சொற்கள் அதிகம் கலக்காம பேச முயற்சிக்கிறாங்க, அதை நம்மளால பார்க்க முடியுது. அதே போல கம்யூனிச தத்துவத்தை பின்பற்றுபவர்கள் ஒருவருக்கொருவர் நேரடியாக சந்திக்கும் போதெல்லாம் என்ன தோழர், நலமா இருக்கீங்களா தோழர் என்று அழைத்துக் கொள்வதையெல்லாம் நம்ம காண்கிறோம். இப்படி அரசியல் தத்துவம் ஆதிக்கம் செலுத்துகிற ஒரு கட்சி தான் மிகச்சரியாக பயணிக்கும் என்பது கடந்த கால வரலாறு. இதுல ரசிக மனப்பான்மைனா என்ன? ஒருவர் பார்க்க ரொம்ப அழகா இருக்கிறாரு, நன்றாக நடனமாடுகிறார், வீரமுட சண்டை போடுகிறார், நல்ல வசனங்களை நேர்த்தியோட பேசுறாரு, நல்ல காதலிக்கிறாரு என்று அவரது செயல்பாடுகளை கருத்தில் கொள்ளாமல் தோற்றத்தை மட்டும், அதாவது நடிப்பை மட்டும் கருத்தில் கொண்டு அதனால் ஏற்படும் ஈர்ப்பை மட்டும் வைத்துக்கொண்டு ஏற்படுத்திக் கொள்கிற மனப்பான்மை தான் ரசிக மனப்பான்மை. இந்த ரசிக மனப்பான்மை ஒரு அரசியல் கட்சிக்கு இருந்தால் எது போன்ற விபத்துக்கள் ஏற்படும் என்பதை ஏற்கனவே தமிழக வரலாற்றில் திரைப்பட ஆளுமைகளாக இருந்த எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்திலேயே பார்த்திருக்கிறோம். சொல்லப்போனால் பரம்பரையா நாங்க திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவோம் என்று சொல்பவர்கள் கூட ஒருவித ரசிக மனப்பான்மை கொண்டவர்கள் தான். நாம் ஏற்கனவே போர் தொழிலில் கூட ஒரு காணொளி போட்டிருந்தோங்க. விஜய் ஒரு முறை பயணிக்கும் போது அவர் வந்து ஒரு வண்டியில போயிட்டு இருப்பார். மரத்திலிருந்து அவர் மேல ஒரு ரசிகர் பாஞ்சிருவார். அப்படி பாய்ந்த ரசிகர் கூட்டத்தை பத்தியும் ஒவ்வொரு முறை அந்த கட்சி கூட்டம் அல்லது மாநாடு நடத்தும் போது அந்த இடத்தை அவர்கள் பாழ்படுத்துகிற அல்லது கையாளுகிற முறைமை பற்றியும் நம்ம சுட்டி காட்டியிருந்தோம். ஏனெனில் அந்த கட்சி தத்துவத்தின் மூலமாக, அரசியல் கருத்துக்களின் மூலமாக கட்டப்பட்டிருக்க வேண்டும். மாறாக விஜய் என்கின்ற ஒரு தனிப்பட்ட நபர் மீது ஏற்பட்டிருக்கிற திரை கவர்ச்சியின் மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு அமைப்பு உருவான பிறகாவது அரசியல் வகுப்புகள் நடத்தப்பட்டு அதன் தொண்டர்கள் பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கணும். ஆனால் அதற்கான எந்த வழிமுறைகளும் அங்கே இல்லை. நாம் தமிழர் கட்சி தோன்றிய காலங்களில் தொடர்ச்சியா எங்களுக்கு கட்சி வகுப்புகள் நடந்தது. அதாவது தமிழர் வரலாறு, மொழி அரசியல், உலக புரட்சி, விவசாயம், சூழலியல் என பல்வேறு விதமான தலைப்புகள்ல மிகப்பெரிய ஆட்கள்லாம் வந்து எங்களுக்கு வகுப்படுத்தாங்க. ஐயா நம்மாழ்வார் கூட எங்களுக்கு வகுப்படுத்தார். மொழி அறிஞர் அருளியார் ஐயா பெ மணியரசன், கி வெங்கட்ராமன் போன்ற பெருமக்கள் எங்களை தத்துவ பின்புலத்தோடு உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்துல அவங்களாம் உழைச்சிருக்கிறாங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக அண்ணன் சீமான் தான் படிக்கின்ற புத்தகங்கள், கற்றுக்கொள்கின்ற பாடங்கள் எல்லாவற்றையும் வந்து தம்பிகளும் புரிஞ்சுக்கணும். சொல்ல போனால் என்னென்ன புத்தகங்களை வந்து தம்பிகள் வாங்கணும் என்று வற்புறுத்தி அந்த புத்தக பட்டியலை வெளியிட்டு வாங்க வைக்கிற அந்த தன்மை. இன்னைக்கும் தமிழ்நாட்டில் அதிக புத்தகங்கள் விற்கிற கட்சி கூட்டங்கள் எதுவெனில் நீங்க பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி கூட்டங்கள் தான். கூட்டங்கள் நடந்து முடிந்த பிறகு அந்த இடங்களை தூய்மையாக மாற்றுவதற்கு சூழலியல் பாசறையை சேர்ந்த உறவுகள் உழைக்கிறாங்கன்னா அதுதான் நாம் தமிழர் கட்சி கொண்டிருக்கிற தத்துவ வலிமை. ரசிக மனப்பான்மைனா தமிழக வெற்றி கழகத்தை மட்டும், விஜய் ரசிகர்களை மட்டும் சொல்வதாக எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லைங்க. சாதி மதத்திற்காக கூடுவது, அதிகார அரசியலின் பிழைப்புக்காக கூடுவது, அதாவது சட்டப்பையில மூன்று தலைமுறையா அவங்கவுங்க ஒரே குடும்பத்தோட படங்களை வச்சுக்கிட்டு அந்த கூடுறது, இப்படி பல்வேறு விதமான ரசிக மனப்பான்மைகள் இருக்கின்றன. மகத்தான தலைவர்களின் பிறந்த நாள் அல்லது நினைவு நாளின் போது தலையில ஏதோ ஒரு கொடியை கட்டிக்கிட்டு பைக்கில் வீதியில கத்திக்கொண்டே போகிற அந்த எளிய இளைஞனுக்கு இருப்பது கூட ரசிக மனப்பான்மை தான். இந்த தமிழ் சமூகம் விடுதலையாக வேண்டும் என விரும்புகிறோம். தமிழ் இளைஞர்கள் நம் இனத்திற்கென்று ஒரு அரசியல் தேவை என்று உணர்ந்து உழைக்க வேண்டும் என்று அழைக்கிறோம். தமிழக இளைஞர்கள் தங்கள் எதிர்காலம் எப்படி அமையணும்னு முடிவு செய்து அதற்காக பாடுபட வேண்டும் என நாமெல்லாம் விரும்புகிறோம். மீண்டும் மீண்டும் திரைக்கவர்ச்சி, சாதி மத போதை, அதிகார மயக்கம் போன்ற அரசியல் கேடுகள்ல தமிழ் சமூகம் விழுந்து கிடந்தா இந்த இனம் என்றைக்குமே விடுதலை அடையாது. அதற்கு உதாரணமாக நம்ம பக்கத்திலேயே ஒரு இன அழிவு நடந்து முடிஞ்சிருக்குது. அங்க ஒரு தலைவன் தோன்றினான். ஒரு நாடு எப்படி இருக்கணும்னு அவனே வழிகாட்டினான், ஒரு நாட்டையே உருவாக்குனான். ஆனா அந்த நாடு இருக்கிற அந்த உயரத்தை பார்த்துட்டு அது தாங்க முடியாம அதை உலக வல்லாதிக்கங்கள் எல்லாம் சேர்ந்து அழிச்சு முடிச்சாங்க.
இன அழிவுக்கு பிறகாவது தமிழர்கள் மிகச்சரியான அரசியலை கைப்பற்றி அதிகாரத்தை நோக்கி நடக்க வேண்டும் என முயலும் போது மீண்டும் ஒரு இருபது முப்பது வருடங்களுக்கு பின்னாடி போய் திரை கவர்ச்சி, சாதி மத மயக்கங்கள், அந்த அதிகார போதைகள் போன்றவையெல்லாம் குறுக்க வந்து குழப்பம் செய்யும் போது கோபம் வரத்தானே செய்யும். அரசியலை பிழைப்பாக்கி வச்சிருக்கிறவங்க கோடி கோடியா செலவு செய்து மீண்டும் அதிகாரத்தை கைப்பற்ற துடித்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு புறம் திரை கவர்ச்சியை மட்டுமே வச்சுக்கிட்டு எந்தவித போராட்டமும் பண்ணாம நேரடியா ஒரு கட்சியை தொடங்கி நேரடியா முதலமைச்சர் நாற்காலியை கைப்பற்றிடலாம், நாட்டை கைப்பற்றி விடலாம் என்று கட்சி ஆரம்பித்து இளைஞர்களை, இளம் பெண்களை தவறா வழிநடத்த தொடங்கி இருக்கிறாங்க. இதிலிருந்து மீட்சி பெற தமிழர்கள் தன்னைத்தானே உணர்தல் வேண்டும். உண்மையிலேயே அண்ணன் சீமான் சொன்னது போல தத்துவமற்ற ரசிக மனப்பான்மையினால இந்த நாட்டுக்கு, மக்களுக்கு, தமிழ் நிலத்துக்கு கெடுதல் மட்டும்தான் நடக்குங்க. அதை உணர்ந்து தெளிவோம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழ் தேசிய இனத்திற்காக, அதன் நலன்களுக்காக, அதன் உரிமைகளுக்காக நாம் மிகச் சரியாக சிந்தித்து நமது வாக்கினை அளிப்போம். அனைவருக்கும் நன்றி.